muruga சரணம். muruga பக்தர்களான நமக்கு நடுவில் இப்போ அதிகமாக பேசப்படுறது வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம்னு சொல்லிட்டே போகலாம். அதில் ரொம்ப முக்கியமான வேல்மாறல் இன்னும் ரொம்ப பாப்புலராகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானோட அற்புதமான ஒரு தொகுப்பு வேல்மாறல் தான். வேல்மாறல்னா என்ன? ஏன் எல்லா muruga பக்தர்களும் இதை படிக்கிறாங்க? படித்தா என்ன பலன்? எப்படி படிக்கணும்? இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு சின்ன விளக்கம் தான் இந்த பதிவு. ஸோ வேல்மாறல் ஒரு வெற்றிக்கான வழிகாட்டி. உங்கள் மனசில் அதை ஆழமாக பதிச்சுக்கோங்க. வேல்மாறல் ஒரு வெற்றிக்கான வழிகாட்டி. நம்ம வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு மருந்து தேவை இல்லையா? அந்த மருந்தாக அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய அழகான அற்புதமான வகுப்பு தான் வேல் வகுப்பு. அதை நம்ம வள்ளிமலை சித்தானந்த சுவாமிகள் என்ன பண்ணாருன்னா, முருகப்பெருமானுக்கு இந்த வேல் வகுப்பை ஒரு மந்திர தொகுப்பாக மாத்துறாரு. மொத்தம் வேல் வகுப்புல பதினாறு பாடல்கள் உண்டு. இந்த பதினாறுலேயுமே நான்கு முறை திருப்பி திருப்பி போட்டால் எப்படி நம்ம படிக்கலாமோ அது மாதிரி மாற்றி மாற்றி போட்டு நமக்கு அறுபத்தி நாலு பாடல்களாக வர மாதிரி அமைத்த ஒரு அழகான தொகுப்பு தான் இந்த வேல்மாறல். இப்போது நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம். இந்த பிரச்சனையை தீர்க்க எந்த வழியுமே இல்லைங்கிற நிலமையில இருக்க அளவுக்கான ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி ஒரு பட்சத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், வைராக்கியமாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கிட்டு வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்க. இல்லைங்க, இந்த வேல்மாறல் ரொம்ப பெருசாக இருக்குது, எப்படி படிக்க முடியும்னா நமக்கு தோணும். அப்போது நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தா நம்ம பிரச்சனைகளும் பெருசு தானே. அப்போது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டப்பட்டு, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த வேல்மாறலை படித்து பாராயணம் பண்ண ஆரம்பிக்கும் போது அதற்கான பலன் கிடைக்கும். ஸோ தீரவே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு முருகர் தான் தீர்வுன்னு வேல்மாறலும் திருப்புகழும் அடித்து சொல்ல முடியும். படிக்க படிக்க இதில் நம்ம முழு பலன் அடையிறத நீங்களே விட்னஸ் பண்ணுவீங்க. ப்ளஸ் உங்கள் life இல் முருகர் நடத்துகிற மேஜிக்கை கண் கூட பார்க்குற பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைங்க, எனக்கு அவ்வளோ டைம்லாம் இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து கற்றுக்க ஆசைப்படுறேன்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கும். தப்பில்லை, சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஆனால் நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேல்மாறல் படிக்கிறீங்கன்னா ஒரு நாள் ஒரு ஒரு தடவை சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். படிக்க படிக்க நம்ம மனசுக்குள்ள முருகனோட வேல் நம்ம கையை பிடிச்சி நடக்கிறத நீங்கள் நல்லாவே உணர்வீங்க. ஒவ்வொருத்தருமே இது இல்லைன்னு சொல்லவே முடியாது. இதில் பதினாறு டிஃப்ரெண்ட் பாடல்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த வரி வேல்மாறலோட ஹார்ட் பீட்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஃபுல் வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது பல தடவை இந்த வரிகளை தான் சொல்லுவோம். உங்களுக்கு இப்போ ஒரு தடவை படித்து காட்டுறேன், மீனிங்கும் நான் சொல்கிறேன்.
thiruthaniயில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இன்னொரு தடவை சொல்கிறேன். thiruthaniயில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதோட அர்த்தம் என்னன்னா, murugan thiruthani மலையில தோன்றி அருள் புரிஞ்சார் இல்லையா, அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் மலை போல உயர்த்துறதுக்கு வருவார். அண்ட் அவரோட மயில் நம்ம உள்ளத்துல பக்தி பறக்க வைக்கிற மாதிரி நடக்கும். இதை தான் சொல்கிறாங்க. ஸோ படிக்க ஆரம்பித்த கொஞ்ச நாள்லையே நம்ம மனசில் ஒரு நிம்மதி, ஒரு பாதுகாப்பு இதெல்லாம் ஏற்படும். உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக முருகன் நெருங்குறத நீங்களே உணர்வீங்க. அவர் நான் உன் கூட உன் பக்கத்தில் தான் இருக்கேன்னு ரீஅஷ்யூர் பண்ணுற மாதிரி உங்கள் கனவுலையோ இல்லை மயிலாவோ இல்லை யார் மூலியமாகவோ நமக்கு சைன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். எஸ்பெஷலி நமக்கு தேவையான சமயத்தில் கண்டிப்பாக வந்து நிற்பார். இதை எழுதி வச்சுக்கோங்க. இது எல்லா muruga பக்தர்களும் உணர்ந்த ஒரு உண்மை. ஃபுல் வேல்மாறல் படிக்க முடியாதவங்க டு ஸ்டார்ட் வித் இந்த மெயின் லைன்ஸ் மட்டும் படித்து கற்றுக்க பாருங்கள். நம்பிக்கையோடு படிங்க. இந்த வேல்மாறல் மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது சொல்ல ட்ரை பண்ணுங்க. இல்லை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ சொல்லுங்கள். அடிக்கடி சொல்லும்போது நம்ம மனசில் ஒரு அழகான அமைதியும் சந்தோஷமும் வெற்றியும் வரதை நீங்களே பார்ப்பீங்க. அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் வேல்மாறல் ஃபார்ட்டி எயிட் டேஸ் யாராவது ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா, இல்லை இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறேன், பட் எனக்கு முருகர் இந்த அற்புதம், இந்த ஆச்சரியம், அதிசயம் எல்லாம் என் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்தாரு அப்படின்னு இருந்தால் கமெண்ட்ஸில் தயவு செய்து சொல்லுங்கள். அது எல்லா muruga பக்தர்களுக்கும் இன்னும் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லா புகழும் முருகனுக்கே.